தமிழ்நாடு காவல்துறையில் 1986ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி மணிமுத்தாறு 9வது பட்டாலியனில் 1200 பேர் காவலர் பயிற்சி முடித்தனர். இவர்களில் சில 100 பேரை தவிர எஞ்சிய அனைவரும் ஓய்வு பெற்று தங்கள் குடும்பத்தினருடன் ஓய்வு காலத்தை கழித்து வருகின்றனர். இவர்கள் தாங்கள் பயிற்சி நிறைவு செய்ததை ஆண்டுக்கொரு முறை நினைவு காட்டிக்கொள்ளும் வகையில் ஆண்டுதோறும் சந்திப்பு நிகழ்ச்சியை கடந்த 10 ஆண்டுகளாக நடத்தி வருகின்றனர். இதுவரை மணிமுத்தாறு, தஞ்சாவூர், சேலம், கன்னியாகுமரி, மதுரை ஆகிய 5 இடங்களில் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தியுள்ளனர். இடையில் சில ஆண்டுகள் கொரோனா ஊரடங்கு காரணமாக இச்சந்திப்பு நிகழவில்லை. இந்நிலையில் 6வது குடும்ப சந்திப்பு விழா மற்றும் காவலர் பயிற்சி முடித்த 40வது ஆண்டு துவக்க விழாவை மயிலாடுதுறையில் நடத்தினர். இவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஊரில் சந்தித்துக் கொள்ளும் போது தாங்கள் பயிற்சி முடித்த ஆண்டில் எஸ்பியாக பணியாற்றி காவல்துறை இயக்குநராக ஓய்வு பெற்ற அனுப் ஜெய்வாஸ்வாலுக்கு அழைப்பு கொடுத்து அவரும் அனைத்து சந்திப்பிலும் தனது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டுள்ளார். அந்த வகையில் ஓய்வு பெற்ற டிஜிபி அனுப் ஜெய்ஸ்வால் தனது துணைவியாருடன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அரக்கு நிற சட்டை, வேட்டி, துண்டு என சிவில் உடையில் கலந்து கொண்ட 300க்கும் மேற்பட்ட போலீசார் ஓய்வு பெற்ற டிஜிபி அனுப் ஜெய்வாஸ்வாலை மயிலாடுதுறை திரு இந்தலூர் பரிமளா ரெங்கநாதர் கோவில் முன்பிருந்து இரட்டை குதிரைகள் பூட்டிய சாரட் வண்டியில் அமர்த்தி நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு ஊர்வலமாக அழைத்து சென்றனர். இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் காவலர்கள் தங்கள் கொண்டாட்டத்தை தொடர்ந்தனர். இன்று மீண்டும் நிகழ்ச்சி நடைபெற்ற மண்டபத்துக்கு தனது துணைவியாருடன் வந்த ஓய்வு பெற்ற டிஜிபி அனுப் ஜெய்வாஸ்வாலுக்கு பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து 9வது பட்டாலியனில் பயிற்சி பெற்று பணியாற்றி வந்த பணியின் போது உயிரிழந்த போலீசாரின் உருவப்படத்திற்கு மௌனாஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து ஓய்வு பெற்ற டிஜிபி அனுப் ஜெய்ஸ்வாலின் 71வது நட்சத்திர பிறந்தநாள் விழா இன்று நடைபெறுவதையொட்டி அனைத்து போலீசாரும் தம்பதி சமேதராய் அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஓய்வு பெற்ற டிஜிபி அனுப் ஜெய்ஸ்வால் கூறுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
நம்ம அருமை மாப்பிள்ள முத்துகிருஷ்ணன் தலைமையில ஆறாவது குடும்ப விழா நடக்கவும் இருக்கின்றது. இதே போல வரும் காலங்களிலும் இந்த குடும்ப விழா தொடர வேண்டும் என அன்போடு அனைவரும். அடுத்தது தஞ்சையில் நண்பர்கள் ஒத்துழைப்போடு சந்தித்தோம். மூணாவது சேலத்தில் சந்தித்தோம். நாலாவது அன்போடு காசிக்கா 9 மணி சொந்தங்கள் மூலமாக பணிவன்போடு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அத்துணை பேருக்கு வந்தமைக்கு மனமாற வாழ்த்து.
இதுவரைக்கும் நமது மணிமுத்தாறு சொந்தங்கள் தங்க தாமரைகள் மஞ்சள் குங்குமத்தினால் என்னுடன் மரணம் வரை வருபவளே.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு 40 ஆண்டுக்கு முன்னாலே இது இந்திய மாதம் ஏப்ரல் மாதம் 9ஆம் பட்டாலியன் மணிமுத்தாறுல எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டார். ஒரு 1000 பேர் இந்த மாதம் 1ஆம் தேதிக்கு எனக்குரிய ட்ரைனிங்கில் வந்தாங்க. நானும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் புதுசாக இருந்தேன்.
கொஞ்சம் அமைதியா இருக்கணும் ப்ளீஸ்.
எனக்கு தமிழ் மொழி ஒன்றுமே தெரியாது. ட்ரைனிங்ஸ் வந்து அவருக்கு ஆங்கிலம் ஹிந்தி ஒன்றும் தெரியாது. ஸோ நமக்குடைய பேச்சுவார்த்தை கிடையாது. அவருக்கு ஹிந்தி தெரியாது, ஆங்கிலம் தெரியாது, எனக்கு தமிழ் தெரியாது. பட் ஒரு லவ் லாங்குவேஜ் இருக்கு. அந்த லவ் லாங்குவேஜ் காரணமாக, ஒரு அன்புடன் லாங்குவேஜ் காரணமாக இப்போ ஒரு 40 ஆண்டுகள் கழிச்சு ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தாங்க. நான் இங்கே இருந்தேன், டெல்லியில் இருந்தேன், காஷ்மீர் போயிட்டேன், ஆசாம் போயிட்டேன், எங்கேயும் போயும் பிறகு 9ஆம் பட்டாலியனில் யாரோ வந்தார், உடனே பார்க்க வருவாங்க. காரணம் என்ன எனக்கு ஆச்சரியம் இருக்கு. நான் இவரில் கேட்டேன், என்ன காரணம் இது? போலீஸ் டிபார்ட்மெண்ட் பொதுவாக ஒரு ஹைரார்கி டிபார்ட்மெண்ட் இருக்கு. மேல் அதிகாரி மேலே யாரோ கீழே இருக்காங்க, ஜாஸ்தி பேச முடியாது. பட் இவர் சொன்னாங்க, அந்த ட்ரைனிங் டைம்ல நம்ம எல்லாமே நீங்கள் ஒரு என்ன மதிப்பு ஒரு மனிதனுக்கு கொடுக்கணும், அதை நீங்கள் கொடுத்தாரு. அதுக்காக அந்த அனுபவம் வந்தது. எனக்கு பெரிய சந்தோஷம். ஒவ்வொரு வருஷம் நான் வாரேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ். ஐயா பேசிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அமைதி.
இந்த வருஷம் வரைக்கும் சம்பாவனா கொஞ்சம் கம்மி. என்னுடைய மனைவி ஹெல்த் கொஞ்சம் சரியில்லை. பட் கடவுள் இஷ்டம், அவரும் நல்லா ஆயிட்டாங்க. அண்ட் இந்த விழால கிளம்புறாங்க, கலந்து கொண்டு வராங்க. Thank you very much.